முப்பது வருஷத்துக்கு முன்ன அண்ணா ஹசாரேன்னு ஒருத்தர் போராடினார். முப்பது வருஷம் முன்ன. அது லோக்பால், ஜன் லோக்பால்னு ஒரு சட்டம் கொண்டு வரணும், மக்கள் வந்து என்ன செய்யணும், அரசியல்வாதிகள் மேலே வழக்கு தொடுக்கிறதுக்கு அனுமதிக்கப்படணும்னு ஒரு ச ஒரு சட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லி போராடினார். மத்திய அமைச்சர், நம்முடைய உள்துறை அமைச்சர் கொண்டு வந்திருக்க சட்டம் வந்து மிகச் சரியானது. இதெல்லாம் வந்து எப்போ ஒரு ஐம்பது வருஷம் நாற்பது வருஷம் முன்னே கொண்டு வர வேண்டியதாக இருக்கணும். மிக சரியான சட்டம் தான். ஏ கிரிமினல் குற்றங்களோ காலம் தாமதப்படுத்தி கொண்டு வந்தாலும் கூட மிக அருமையான சட்டம். இதை எல்லா மக்களும் வரவேற்பாங்க. இதை எதிர்க்கிறவங்க யார் எதிர்ப்பாங்கன்னா சில கிரிமினல் அரசியல்வாதிகள் தான் எதிர்ப்பாங்க. திமுக தரப்புல அவங்க ஆதரிச்சாக வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா இந்த சட்டம் என்ன சொல்றதுன்னா, ஆனா நிறைய குற்றவாளிகள் இருக்கக்கூடிய கட்சின்னு பார்த்தோம்னா மம்தா பானர்ஜியுடைய கட்சியில நிறைய குற்றவாளிகள் இருக்கிறதாக ஒரு சர்வே சொல்லுது. சர்வேங்கிறது ஆய்வு சொல்லிக்கிறாங்க. என்னன்னா அங்க மம்தா பானர்ஜி கட்சியில நிறைய கிரிமினல் குற்றவாளிகள் இருக்கிறாங்க அப்படின்னு. அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா இங்க நம்ம தமிழ்நாட்டில் எல்லா கட்சியினரையும் அரவணைத்து போகக்கூடிய ஒரு அருமையான தமிழர், பச்சை தமிழர், அதை ஆதரிக்கிறதை விட்டுட்டு நாங்கள் இந்தியா கூட்டணி அறிவிக்கிற அவங்கள தான் ஆதரிப்போங்கிறது வந்து தமிழனுக்கும் தமிழ் இனத்துக்கும் அவர் என்னைக்குமே சாதகமாக மாண்புமிகு முதலமைச்சர் இல்லை. அதுக்கு முன்பு இருந்த அவங்களுடைய தகப்பனார் கலைஞர் கருணாநிதி அவர்களும் இல்லை.
இன்னைக்கு மத்திய அமைச்சரவையில இருந்து பார்த்தீங்கன்னா, மக்களவையில இன்னைக்கு ஒரு புதிய சட்டத்தை மசோதா தாக்கல் பண்ண இருக்கிறாங்க. உள்துறை அமைச்சரா அமித்ஷா அவர்கள் வந்து தாக்கல் செய்கிறாரு. அதாவது பிரதமராக இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் சரி, மாநில சிஎம்மா இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருமே ஊழல் வழக்குல ஏதோ ஒரு வழக்குல சிக்கி உள்ள ஜெயிலுக்குள்ள போறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பது நாட்கள் சிறையில இருந்துட்டு முப்பத்தி ஓராவது நாட்கள் அவங்களுக்கு ஜாமீன் கிடைக்கல அப்படின்னா அவங்களோட பதவி ஆட்டோமேட்டிக்காக காலி செய்யப்படும் அப்படின்ற ஒரு மசோதா அறிமுகப்படுத்துறாங்களே, உங்களோட பார்வை என்ன?
மிக அருமையான சட்டமா. ஏன்னா இந்த சட்டம் இதே போல ஒரு சட்டம் கொண்டு வரணும்னு தான் முப்பது வருஷத்துக்கு முன்ன அண்ணா ஹசாரேன்னு ஒருத்தர் போராடினார். முப்பது வருஷம் முன்ன. அது லோக்பால், ஜன் லோக்பால்னு ஒரு சட்டம் கொண்டு வரணும், மக்கள் வந்து என்ன செய்யணும், அரசியல்வாதிகள் மேலே வழக்கு தொடுக்கிறதுக்கு அனுமதிக்கப்படணும்னு ஒரு ச ஒரு சட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லி போராடினார். அவருடைய போராட்டத்துக்கு அப்போதைய மாணவர்கள் எக்கச்சக்கமான பேர் இல்லை, அப்போ காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்துச்சு, அதை ஆதரித்து பல லட்சம் பேர் அதுக்கு என்ன ஆதரவு தெரிவிச்சாங்க. இங்கே பச்சையப்பாஸ் காலேஜில் கூட ஒரு அறுபதாயிரம் பேர் அண்ணா ஹசாரே தலைமையில் மீட்டிங் நடந்துச்சு. அது க கடைசியில் என்ன ஆச்சுன்னா, ஜன் லோக்பாலுங்கிற சட்டம் பாஸ் ஆகாமல் லோக்பால் சட்டம் பாஸ் ஆச்சு. லோக்பாலுங்கிறது வந்து நம்ம முதல்ல கோர்ட்டில் போய் அனுமதி வாங்கி தான் என்ன செய்யணும், அவங்க கிட்ட வந்து நம்ம வழக்கு தொடுக்கிறது. ஜன் லோக்பால்லாம் டைரெக்டாக நம்ம வந்து ஒரு மனிதர் மேலே எப்படி கேஸ் கொடுக்கணுமோ அந்த மாதிரி தான். பரவாயில்ல. இப்போ வந்து இப்போ மத்திய அமைச்சர், நம்முடைய உள்துறை அமைச்சர் கொண்டு வந்திருக்க சட்டம் வந்து மிகச் சரியானது. இதெல்லாம் வந்து எப்போ ஒரு ஐம்பது வருஷம் நாற்பது வருஷம் முன்னே கொண்டு வர வேண்டியதாக இருக்கணும். மிக சரியான சட்டம் தான். ஏ கிரிமினல் குற்றங்களோ அல்லது தண்டிக்கப்பட்ட குற்றங்களோ எந்த அரசியல்வாதி செஞ்சிருந்தாலும் அவங்க பொது சேவைக்கு தகுதியற்றவர்கள் தான். அவங்க வந்து பொது சேவைக்கு வரத்துக்கு தகுதியற்றவர்கள். இது வந்து அரசாங்க ஊழியருக்கு அந்த சட்டம் ஏற்கனவே இருக்கு, அதை வந்து அவங்க சட்டத்தில் ஏற்கனவே வச்சிருக்காங்க. இதுவும் அரசு ஊழியர்கள் மாதிரி தான், இது அரசாங்க ஊழியர்கள் மாதிரி தான். இது மக்களுக்கு சேவை செய்யறது, மக்களுக்கு தொண்டாற்றுறது. அந்த தொண்டாட்டக்கூடிய அவங்க வந்து சிறை செல்லக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய குற்றங்கள் செஞ்சிருந்தா அவங்க அந்த பொது வாழ்க்கைக்கு என்ன இல்லை, தகுதியற்றவர்கள். அது வந்து கிரிமினல் குற்றத்துக்கு தான் வச்சிருக்காங்க. இதே வந்து ஒரு போராட்டம் நடத்தி ஒரு ஒரு மக்களுக்கு மக்கள் சேவைக்காக ஒரு மது ஒழிப்பு போராட்டம் நடத்தி அதுக்கு ஒரு மூணு மாசம் சிறை சென்றாங்க, அது அதுக்கு வந்து இதுக்கு சேராது. இது வந்து கிரிமினல் குற்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டு அவங்க வந்து முப்பது நாட்கள் மேல சிறையில இருந்தால் அவங்க வந்து என்ன செய்யலாம், அவங்களுடைய பதவியை வந்து ரத்து பண்றது, அவங்களுடைய பொறுப்புல இருந்து அவங்கள விடுவிக்கிறதுங்கிறது மிக சரியான சட்டம். காலம் தாமதப்படுத்தி கொண்டு வந்தாலும் கூட மிக அருமையான சட்டம். இதை எல்லா மக்களும் வரவேற்பாங்க. இதை எதிர்க்கிறவங்க யார் எதிர்ப்பாங்கன்னா சில கிரிமினல் அரசியல்வாதிகள் தான் எதிர்ப்பாங்க. அதாவது குற்றம் செய்யணும்னு நினைச்சு இருக்கவங்க, குற்றம் செய்தவர்கள் அவங்க தான் எதிர்ப்பாங்களே தவிர இதை எல்லா பொதுவான எல்லா அரசியல் கட்சியும் அதை ஆதரிக்கும், மக்களும் அதை ஆதரிப்பாங்க. அவங்க
திமுக தரப்புல இருந்து நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? இதை ஆதரிப்பாங்களா? ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா சிறையில் இருந்தபோது கூட பார்த்தீங்கன்னா அவர் தனது எம்எல்ஏ பதவியை கூட ராஜினாமா செய்யாம இருந்தார். அவரோட அமைச்சர் பதவியும் சிறையில இருந்தே தொடர்ந்துட்டு இருந்தார். அதுக்கு பிறகுதான் வந்துட்டு ராஜினாமா செய்த பிறகுதான் அவர் ஜாமீனே கிடைச்சது. திமுக தரப்புல இதை எப்படி ஆதரிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
திமுக தரப்புல அவங்க ஆதரிச்சாக வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, கிரிமினல் நடவடிக்கைகளோ அல்லது சமுதாயத்துக்கு எதிரான நடவடிக்கைகளோ கொண்டவர்கள் முப்பது நாளைக்கு மேல சிறையில இருந்தா அவங்களுடைய பதவி ரத்தாகிறதுங்கிறது வந்து மிக சரியானது. இப்ப இந்த சட்டத்தை வந்து திமுக ஆதரிச்சாதான் மக்கள் இவங்கள நல்லவங்கன்னு சொல்லுவாங்க, அவங்க ஆதரிச்சு ஆகணும். இல்ல நாங்க இந்த சட்டத்தை எதிர்க்கிறோம்னா அப்போ தன்னைத்தானே என்னவாக்கிக்கிறாங்க, தன்னைத்தானே குற்றவாளி ஆக்கிக்கிறாங்க. இது வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். இது வந்து மக்கள் சமுதாயத்துக்காண்டி போராடி ஒரு நல்ல விஷயத்துக்காண்டி போராடி அதுக்காக சிறை சென்றவங்களுக்கு அந்த சட்டம் போடல. குற்ற நடவடிக்கைகள், கிரிமினல் குற்றம், போக்சோல அந்த மாதிரி சிறை சென்றவங்க முப்பது நாள் தாண்டிச்சுன்னா அவங்களுடைய சட்டம் போகணும். இதை திமுக வந்து இதை வேற வழி இல்லாமல் இதை ஆதரிச்சு தான் ஆகும், வேற வழி இல்லாமல். அதை விட்டுட்டு மத்திய அமைச்சர் கொண்டு வந்திருக்காங்க அல்லது பிஜேபி கொண்டு வந்திருக்குன்னு சொல்லி இவங்க எதிர்த்தாங்கன்னா இவங்க யாருங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க. இவங்க வந்து அந்த மாதிரி கிரிமினல் சப்போர்ட்டுக்குள்ளவங்களா ஆயிடு ஆயிடுவாங்க. இல்லை நாங்கள் சப்போர்ட் பண்ணல, இந்த குணசேகரன் ஞானசேகரன் அவர்களுக்கு நாங்கள் எனக்கு அவனுக்கு சம்பந்தம் இல்லைன்னுலாம் சொன்னாங்க. ஆனால் சம்பந்தம் இருக்குங்கிறத காட்டிட்டாங்க. இந்த சட்டத்தை இவர்கள் ஆதரித்தால் மக்கள் ஒன்றும் பிரச்சனை பிரச்சனை இல்லை. இவங்க அதை எதிர்த்தாங்கன்னா இவர்கள் அவர்கள் மாதிரி தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. அது திமுக தான் முடிவெடுக்கும்.
சார், அப்ப செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு போகும்போதே அது தெரியும் அவர் குற்றம் செஞ்சிருக்காரு அப்படின்னு. அப்பவே அதை ஆதரிச்சிருக்கலாம் இல்லையா? அவருடைய எம்எல்ஏ பதவி ராஜினாமாலாம் பண்ணியிருக்கலாம் இல்லைங்களா?
அது அப்போ அந்த சட்டம் கொண்டு வரல, இப்போதான் கொண்டு வந்திருக்காங்க. மிகச் சரியான சட்டம், காலதாமதமாக கொண்டு வந்தாலும் மிகச் சரியான சட்டம். ஏன்னா கிரிமினல் குற்றவாளிகளும் அதே மாதிரி போக்சோ குற்றவாளிகளும் சமுதாய தொண்டு ஆற்றுவதற்கு தகுதியற்றவர்கள். அவங்க அவங்க வந்து என்ன செய்யணும், அவங்க வந்து அந்த பதவி வச்சு அடுத்தடுத்து இன்னும் இன்னும் என்ன செஞ்சுட்டே இருப்பாங்க, மறைமுகமாக சில நிறைய குற்றங்களை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அது வந்து இப்போ கொண்டு வந்த சட்டம் சரியானது தான். இது முன்கூட்டியே ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்ன கொண்டு வந்தாங்கன்னா செந்தில் பாலாஜியுடைய பதவி என்ன செஞ்சிருக்கலாம், காலி பண்ணிருக்கலாம். இப்போ கொண்டு வந்து சரியான தருணம். இவங்க திமுக வந்து என்ன செய்யணும், அதை சட்டத்தை ஆதரிக்கணும். ஆதரிக்கலைன்னு சொன்னா அவர்கள் அந்த கிரிமினல்களுக்கும் அந்த குற்றவாளிகளுக்கும் சாதகமான கட்சி அப்படின்னு மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதை உண்மைப்படுத்துற மாதிரி ஆயிடும். அது முதலமைச்சர் தான் அதை என்ன செய்யணும், அதை அது முடிவு எடுக்கணும்.
இந்த சட்டம் யாருக்காக கொண்டு வந்தது இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? ஒரு பக்கம் அமைச்சர்களா இருந்தாலும் இங்க எவ்வளவு அதிகமா சிறைக்கு போறது யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க இந்த பக்கம்?
இந்த சட்டம் வந்து இந்தியா முழுவதுக்கும் செல்லக்கூடிய சட்டம், முப்பத்தி ஏழு மாநிலங்களுக்கும் யூனியன் பிரதேசங்களுக்கும் சேர்த்து செல்லக்கூடிய சட்டம். ஆனால் நிறைய குற்றவாளிகள் இருக்கக்கூடிய கட்சின்னு பார்த்தோம்னா மம்தா பானர்ஜியுடைய கட்சியில நிறைய குற்றவாளிகள் இருக்கிறதாக ஒரு சர்வே சொல்லுது. சென்சஸ் வேற, சர்வே வேற. சர்வேங்கிறது ஆய்வு, சென்சஸ்ங்கிறது கணக்கெடுப்பு, கணக்கெடுத்து துல்லியமாக சொல்லுது இத்தனை பேர் குற்றவாளிங்கிறது சென்சஸ். நான் அதை சொல்ல வரல, சர்வேங்கிறது ஆய்வு. அதை சொல்லிக்கிறாங்க என்னன்னா அங்கே மம்தா பானர்ஜி கட்சியில நிறைய கிரிமினல் குற்றவாளிகள் இருக்கிறாங்க அப்படின்னு. அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா இங்கே நம்ம தமிழ்நாட்டில் என்ன செய்யறாங்கன்னா அதே மாதிரி கிரிமினல் குற்றங்களோ அந்த மாதிரி குற்றங்களோ செஞ்சவங்க தான் இருக்கிறாங்க. அதுக்காக தான் அதுக்காக இது வந்து ஒருத்தருக்காக வேண்டி கொண்டு வரல, இது முப்பத்தேழு மாநிலத்துக்கும் செல்லுபடி ஆகிற சட்டம். இந்த தமிழ்நாட்டுக்கு அப்புறம் மேற்கு வங்காளத்துக்கு மட்டும் அந்த சட்டம் இல்லை, எல்லா மாநிலத்துக்கும் பொருந்தும், இன்க்ளூடிங் குஜராத்துக்கு கூட பொருந்தும், உத்தரப்பிரதேசத்துக்கும் பொருந்தும். அதாவது குற்றம், கிரிமினல் குற்றங்களோ அல்லது போக்சோ குற்றங்களோ அல்லது தண்டிக்கப்பட்ட குற்றங்களோ மக அதை கொண்டவங்க முப்பது நாளைக்கு மேலே இருக்க அவங்க சிறையில் இருந்தால் அவங்களுடைய பதவி ப பறிக்கப்படுதுங்கிறது மிகச்சரியானது, எல்லா மக்களுக்குமானது. மக்கள் அதை புரிஞ்சுக்கிடுவாங்க. அதை யார் எதிர்க்கிறாங்களோ அவங்கள யாருன்னு அடையாளம் கொண்டுக்குறாங்க மக்கள். அவங்க யா அந்த அந்த சட்டத்தை எந்த பகுதியில் முலாயம் சிங் அதோடைய கட்சி அதை எதிர்க்குதுன்னு வச்சுக்கிங்களேன், அப்போ புரிஞ்சுக்கிடுவாங்க அந்த கட்சி வந்து அந்த சைடில் இருக்குது, அந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு சாதகமாக இருக்குன்னு அர்த்தம், அது புரிஞ்சுக்கிடுவாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகள் எதிர்த்துச்சுன்னா அவங்க அந்த குற்றவாளிகளுக்கு சாதகமாக இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிடுவாங்க. அதை இந்த இந்த சட்டம் வந்து நல்லவர்கள் எந்த பக்கம் இருக்கிறாங்க, நல்ல அரசியல்வாதிகள் எந்த பக்கம் இருக்கிறாங்கன்றதையும் குற்றவாளி அரசியல்வாதிகள் எந்த பக்கம் இருக்காங்களையும் பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு அளவுகோலாக அந்த சட்டத்தை நான் பார்க்குறேன். அது இந்த சட்டத்தினுடைய அந்த அந்த விவாதங்களை நம்ம யார் எதிர்க்கிறாங்களோ அவங்கள தெரிஞ்சுக்கலாம், அவங்க வந்து குற்ற பின்னணி உள்ள அரசியல்வாதிகள். சட்டத்தை யார் ஆதரிக்கிறாங்களோ அவங்க நல்ல நல்ல அரசியல்வாதிகள்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம.
இது மக்களவையில் பாஸ் ஆகுமா சார்? ஆனால் திமுக எம்பிக்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வெளிநடப்பு செய்யறதுலேயே மும்முரமாக இருக்காங்க. எந்த ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாலும் எதிர்ப்பாக தான் இருக்கிறாங்க. இந்த சட்டத்துக்கு எப்படி ஆதரவு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இது மக்கள் வந்து அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இவங்க என்ன பேசுறாங்கன்றதை பார்த்துட்டு இருக்காங்க, எதுக்காக வெளிநடப்பு செய்யறாங்கிறத பார்த்துட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு இந்த வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வெளிநடப்பு செய்யறாங்கன்னு சொன்னா கூட அது வந்து அது மக்கள் ஏதோ புரிஞ்சுக்கிறாங்க, ஏதோ வாக்கு நீக்கிட்டாங்க. அதை கூட என்னன்னா ஆறு லட்சம் வாக்காளர்களை வந்து அங்க பீகாரை நீக்கினது வந்து அவங்க வேற இடத்துல தமிழ்நாட்டில் குடியேறி இருக்காங்க, அவங்களுக்கு இங்க கொடுக்க போறாங்க, டிரான்ஸ்ஃபர் தான். இதை வந்து ஒரு ஒரு பகுதியில் பாதி புரிஞ்சுக்கிட்டா கூட இந்த சட்டத்தை எதிர்த்து அவங்க வெளிநடப்பு செஞ்சாங்கன்னா மக்கள் முற்றிலுமாக அந்த எந்த கட்சி வெளிநடப்பு செய்தோ அந்த கட்சியை புறக்கணிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க தன்னைத்தானே என்ன செஞ்சுக்கிறாங்க, அந்த குற்றவாளிகளாக அவங்க வெளிப்படுத்திக்கிறாங்கன்னு அர்த்தம். இந்த சட்டம் வந்து அவங்களுக்கு ஒரு செக், அவங்க வந்து நிச்சயமா ஆதரிச்சே ஆகணும். இது ஒரு மனதாக எல்லா அரசியல் கட்சியும் எந்த பேதமின்றி கட்சி பேதமின்றியும் இதை ஆதரிக்கும், ஆதரிச்சு தான் ஆகணும், வேற வழி இல்லை. இல்லைன்னு சொன்னா மக்கள் என்ன செஞ்சிருவாங்க, அவங்கள தங்களுடைய பகுதியிலிருந்து புறக்கணிச்சிருவாங்க. இது அந்த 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 மக்களை பா பார்ப்போம், இன்றைக்கு நடக்கிறது பார்ப்போம்.
ஆன்லைன் சூதாட்ட விளையாட்டுக்காக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மத்திய அரசு அதுக்கு ஒரு மசோதா தாக்கல் பண்ணியிருக்காங்க, தடை செய்ய வேண்டும்ட்டு. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
மிக அருமையான மசோதா மக்களவையில் இப்போ தாக்கல் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த அரசாங்கம் மக்களை பற்றி சிந்திச்சு மக்களுக்கு நன்மை செய்யக்கூடியதாக ஒரு ஒரு சட்டமாக கொண்டு வந்துட்டு இருக்காங்கிறதா இது சரியான வழி. இது நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா முப்பது வருஷம் நாற்பது வருஷம் முன்னையே லாட்ரி சீட்டை வந்து யார் தடை பண்ணிட்டாங்கன்னா அப்போ ஜெயலலிதா அம்மா வந்து ஆட்சியில் என்ன செஞ்சாங்க, அதை தடை பண்ணிட்டாங்க. ஏன்னா லாட்ரி டிக்கெட்னால நிறைய குடும்பங்கள் வந்து என்ன செஞ்சுச்சுன்னா வறுமையில போயிடுச்சு, தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. சுரண்டல் லாட்டரி சுரண்டி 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 ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு சுரண்டி அது கொடுக்க முடியாம தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அதே மாதிரி இப்போ இந்த ஆன்லைன் சூதாட்டத்தை தடை பண்ணது வந்து மக்களின் உயிரை காப்பாற்றக்கூடிய அரசுங்கிறத இது காட்டுது. மக்களை பற்றி சிந்திச்சு இதை வந்து ஆன்லைன் சூதாட்டத்தை தடை பண்ணுங்கன்னு சொல்லி மக்கள் போராட்டம் பண்ணி அந்த போராட்டத்துக்கு விளைவாக மக்களின் கோரிக்கை ஏற்று அப்படிலாம் இல்லை, மக்களுக்கு இது பாதிப்பை தருது. அங்கங்க என்ன செஞ்சுறாங்க, ஆன்லைன் சூதாட்டத்தில் வந்து மாட்டிக்கிட்டு என்ன செய்யறாங்க, தற்கொலை செஞ்சு செத்து போயிடுறாங்க. இப்போ அதை தண்ணில் கருத்து கொண்டு தானாகவே முன் வந்து என்ன செய்யறாங்க, இந்த சட்டத்தை பாஸ் பண்றாங்க. இதை எல்லா கட்சியும் பாஸ் பண்ணணும். ஆன்லைன் சூதாட்டம் வந்து மக்களை வந்து தற்கொலை செய்யக்கூடிய அளவுக்கு கொண்டு போயிருது. பணம் இழந்துடுறாங்க, அவங்க ஜெயிப்போம்னு நினைச்சு போறாங்க, இழந்துடுறாங்க, இழந்தவங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இது வந்து நான் ஒரு பாக்கல பார்த்தோம்னா இந்த கோர்ட் இருக்கு இல்லையா, அதுவும் என்ன செய்யும்னா சில வழக்குகள் யாருமே பதியாட்டா கூட சூமோட்டோ வழக்குன்னு சொல்லி என்ன செய்யறாங்க, தானாக முன் வந்து அந்த வழக்கை பதிவு செஞ்சு, ஏன்னா மக்களுக்கு நன்மை செய்யணும், அந்த மாதிரி தான் அந்த அரசாங்கம் நடந்துட்டு இருக்கு. மத்திய அரசாங்கம் பாஜக அரசாங்கமும் என்ன செய்யுதுன்னா, மக்களுக்கு எது இடைஞ்சலா இருக்குதோ, மக்களுக்கு எது உயிரை கொள்ளுதோ அதை நாமளே நாம் அவங்க கேட்காமலே, அவங்க கோரிக்கை வைக்காமலே, அவங்க போராட்டம் பண்ணாமலே, அவங்க வந்து முற்றுகை பண்ணாமலே அதை செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிற நல்ல அரசாங்கம் இருக்குங்கிறது இது ஒரு உதாரணம். நான் அந்த ஆன்லைன் சூதாட்டத்தை தடை பண்ற மசோதா கொண்டு வந்திருக்கு, சரியானது தான். அதை எல்லா கட்சிகளும் அதை என்ன செய்யணும், அதை ஆதரவு தெரிவித்து அதை பாஸ் பண்ண வைக்கணும்.
கோவில் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குற்றப்பத்திரிகை சிபிஐ இறுதி தாக்கல் பண்ணியிருக்காங்களே, உங்களோட கருத்து என்ன இதுல இருந்து?
கரெக்டாக இருந்தாங்க. இப்போ சிபிஐ வந்து இப்போ தாக்கல் பண்ணியிருக்காங்க, அவங்க அஞ்சு அஞ்சு பேரை கைது பண்ணியிருக்காங்க. அது மேலே என்ன செய்யணும், அது சம்மந்தப்பட்ட இன்னும் அந்த அந்த பெண் இருக்காங்க இல்லையா, அவங்களையும் விசாரிக்கணும். வேகமாக போயிருக்கு அந்த வேலை. வந்து என்ன செஞ்சுட்டு இருக்குன்னா, நம்ம அங்கேருந்து சிபிசிஐடிக்கு போய் அப்புறம் சி சிபிஐக்கு போய் என்ன செஞ்சிருக்காது, அந்த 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 வழக்கு வந்து வேகமாக போயிருக்கு. குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இது போல் எல்லா வழக்குகளும் என்ன செய்யணும், அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு சாதகமாகவும் குற்றவாளிகளை உடனடியாக அவங்க மேலே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிறதுக்கும் இந்த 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 முத முன்னுதாரணமாக வச்சுக்கிட்டு அடுத்தடுத்த இதுக்கு முன்னே இருக்கிற வழக்குகள்லாம் வேகமாக நடத்தி குற்றவாளிகளுக்கு என்ன செய்யணும், தண்டனை வாங்கி கொடுக்கணும். லாக்அப் டெத்துகளோ அந்த மாதிரி கஸ்டடி டெத்துகளோ, லாக்அப் டெத்துகளோ அல்லது கஸ்டடி லாக்அப் டெத்து போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே நடக்கிற லாக்அப் டெத்து, கஸ்டடிங்கிறது வந்து ஒரு ஒரு மண்டபத்திலேயோ ஒரு ஒரு ரூம்லேயோ வச்சு பிடிச்சி வச்சு அடிச்சு கொல்றது பேர் கஸ்டடி டெத்து. அது மாதிரி நடக்காம இந்த அரசாங்கம் மீதி இருக்கிற இந்த ஒரு ஏழு எட்டு மாசத்துக்காவது என்ன செய்யணும், மக்களை காப்பாற்றணும். அதுக்கு அடுத்து வர அரசாங்கம் வந்து மிக அருமையான அதிமுக பாஜக கூட்டணி அரசாங்கம் அமைய போது அது என்ன செய்யும், இது போல எந்த விதமான நடவடிக்கையும் இந்த எந்த விதமான மக்களுக்கு அந்த மாதிரி லாக்அப் டெத்தோ கஸ்டடி டெத்தோ இல்லாமல் பார்த்துக்கிறோம். அது என்னுடைய பார்வையாக இருக்கு.
துணை ஜனாதிபதியாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழகத்தை சார்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்துட்டு என்டிஏ கூட்டணியில் அறிவிச்சிருக்காங்க வேட்பாளராக. ஆனாலும் திமுகவோட ஆதரவுலாம் கேட்டிருந்தாங்க, பாஜக தரப்புல இருந்து மத்திய அமைச்சர்களை கேட்டிருந்தாங்க. ஆனால் திமுக அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தங்களோட இந்தியா கூட்டணிக்கு தான் ஆதரவு தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லி சுதர்ஷன் ரெட்டிக்கு ஆதரவு அப்படின்னு சொல்லி அறிவிப்புலாம் வெளியிட்டிருக்காங்களே, எப்படி பாக்குறீங்க நீங்க?
இது இவங்கன்னு இல்லை, இவங்க இவங்களுடைய தலைவர் கலைஞர் கருணாநிதியும் அதே கதை தான். என்னன்னா, மூப்பனார் அவர்கள் பிரதமராக ஆகக்கூடிய வாய்ப்பை பெற்றிருந்த நெருங்கிய நேரத்தில் அதை இல்லாமல் ஆக்குனது வந்து கருணாநிதி அளவு கலைஞர் கருணாநிதி தான் அதை இல்லாமல் ஆக்குனார். ஒரு தமிழன் பிரதமரான நம்ம நம்முடைய ஈகோ போயிடும். அதே மாதிரி தான் மறுபடியும் அஞ்சு வருடம் கழிச்சு மறுபடியும் நான் ஜனாதிபதி ஆகிறதுக்கு எல்லா கட்சியுடைய ஆதரவையும் கேளுங்கன்னு சொன்னார் அப்துல் கலாம் ஐயா. ஆனால் அதுக்கு இங்கே முட்டுக்கட்டை போட்டது வந்து கலாம் என்றால் கலகம், அதனால ரெண்டாவது ஒரு வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டார் இவர் கலைஞர். அப்ப இவங்க என்னன்னா, தமிழகத்தை சேர்ந்த ஒருவர், ஒரு தமிழர் உச்ச பதவி அடையறதுக்கு இந்த கலைஞர் கருணாநிதியும் அவங்களுடைய குடும்பத்தினர்களும் அந்த மாண்புமிகு முதலமைச்சர் இப்ப இருக்கிற முதலமைச்சரும் திமுகவும் ஒரு காலத்திலையும் விரும்பாது. அதே மாதிரி இப்ப இருக்கிற இப்ப அறிவிச்சிருக்கிற சி பி ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் வந்து மிக எளிமையான தலைவர். அவர் நான் ஒரு மாநில நிர்வாகியா இருந்தா கூட என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு பதிலளிக்கக்கூடிய எளிமையான தலைவர் அவர். அப்படிப்பட்ட ஒரு தலைவர். அவர் வந்து கோயம்புத்தூர்ல சொல்லக்கூடியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, வாஜ்பாய் அப்படின்னா கோயம் கோயம்புத்தூருடைய வாஜ்பாய், வாஜ்பாய் வந்து நல்ல மனிதர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இவர் எல்லாரோடையுமே எல்லா கட்சியினரிடம் அன்பாக பழகக்கூடியவர். இப்பதான் அவரை வந்து ஜனாதிபதியா துணை ஜனாதிபதியா அறிவிச்சிருக்காங்க. இப்ப பதினஞ்சு நாளைக்கு முன்னையே மாண்புமிகு முதலமைச்சர் வீட்டில் போய் அந்த அவங்களுடைய இறந்தவங்க அவங்களுக்கு துக்க விசாரிக்க அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தாரு. இவர் கட்சி பேதமின்றி எல்லா கட்சியினரையும் அரவணைத்து போகக்கூடிய ஒரு அருமையான தமிழர், பச்சை தமிழர். அதை ஆதரிக்கிறதை விட்டுட்டு நாங்கள் இந்தியா கூட்டணி அறிவிக்கிற அவங்கள தான் ஆதரிப்போங்கிறது வந்து தமிழனுக்கும் தமிழ் இனத்துக்கும் அவர் என்னைக்குமே சாதகமாக மாண்புமிகு முதலமைச்சர் இல்லை, அதுக்கு முன்பு இருந்த அவங்களுடைய தகப்பனார் கலைஞர் கருணாநிதி அவர்களும் இல்லை அப்படிங்கிறதான் இது காட்டுது. அவங்களுடைய வம்சமே அப்படித்தான், தான் மட்டும்தான் இருக்கணும். நம்ம நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த இன்னொருவர் என்ன செய்யக்கூடாது, உச்ச பதவியோ உயர் பதவியோ அடையக்கூடாது அப்படிங்கிற ஒரு சுயநலம் கொண்டவங்களாக தான் இருக்காங்க. அதை மக்கள் புரிஞ்சுக்கணும். இவங்க தமிழ் தமிழ்னு சொல்றது ஓட்டுக்காக தான். தமிழுக்கும் தமிழனுக்கும் உயர் பதவி கிடைப்பதை விரும்பாத ஒரு திமுகவும் அதனுடைய தலைவர்களும் தான். அதை மக்கள் புரிஞ்சுக்கணும். வரக்கூடிய தேர்தலில் இதை அளவுகோலா வச்சுக்கணும். இவங்க தமிழ் தமிழ் சொல்றது வந்து என்ன இல்லை, உண்மை இல்லை, இது வழி வழியா வந்திருக்கு. இப்போ இப்போ சிபிஆர் கிடைச்சது இல்லை, இதுக்கு முன்னே இருந்தது அவர் மூப்பனாருக்கு கிடைச்சது, அதுக்கு முன்னே இருந்தது ஜனாதிபதி அவருக்கு கிடைச்சது, எல்லாமே அவங்க பார்த்தோம்னா அப்படியே லைனாக வந்துட்டு தான் இருக்கு. அதை தடுப்பவர்களாக தான் இருக்காங்க. மக்கள் புரிஞ்சுக்கிட்டு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல திமுக வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க.
சார், தமிழராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு என்ன செய்திருக்கிறார் சி பி ராதாகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி கனிமொழி கேள்வி எழுப்புறாங்க இல்லையா, இதற்கு பதில் என்ன?
அவர் தன்னுடைய எம்பி பதவியாக இருக்கும்போது அந்த பகுதி மக்களுக்கான நலத்திட்டங்கள், அப்புறம் நிறைய பாலங்கள் அவர் அவருடைய சார்பாக கொண்டு வந்திருக்காங்க. நெடுஞ்சாலைத்துறையில் நிறைய பண்ணியிருக்காங்க. அவர் அவருடைய தன் தன்னுக்கு உட்பட்டதுன்னு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது கவர்னராக இருந்து தமிழ்நாடு கவர்னராக இல்லையா, ஜார்க்கண்ட் கவர்னராக இருந்தாங்க. அதுக்கப்புறமா மகாராஷ்டிரா கவர்னராக இருந்தாங்க. இடையில கொஞ்ச நாள் தெலுங்கானாவும் பாண்டிச்சேரியும் தற்காலிக கவர்னராக இருந்தாங்க. அப்போ அந்த அந்த மாநிலத்துக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு கொடுத்துருக்காங்க. அவங்க தானும் தன்னுடைய பதவிக்குட்பட்டு என்னென்ன நன்மைகள் செய்ய முடியுமோ அத்தனையும் அவர்கள் செய்து கொடுத்துருக்காங்கிறது தான் ரெக்கார்டு. அதை வேற அவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகலையே, முதலமைச்சர் இருந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கலன்னா கேட்கலாம். சிஎம் ஆகல, எம்பியாக இருந்தாங்க, தொகுதிக்கு பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கடுத்து கவர்னராக போயிட்டாங்க, அந்த அந்த மக்களுக்குரிய சேவைகளை செஞ்சு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி அவங்க வந்து எல்லா மக்களோடையும் பழகக்கூடியவராக இருக்கார். அதே மாதிரி ஆளுமை திறன் கொண்டவராக இருக்கார். நாற்பது வருட நாற்பத்தஞ்சு வருட அரசியல்வாதியாக இருக்கார், தேசப்பற்றுள்ளவராக இருக்கார். அவரை போன்ற ஒருவர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். வரக்கூடிய அந்த எலெக்ஷன்ல அந்த ஜனாதிபதி தேர்தலில் நிச்சயமா அவர் வெற்றி பெறுவார். இவங்க தேவையில்லாம ஒரு கேண்டிடேட்டை போடுறாங்க, அவ்வளவுதான்.
திமுக கூட்டணி கட்சி தலைவர் கூட என்ன சொல்றாங்கன்னா, முதல்வர் எடுக்கும் முடிவுக்கு தான் நாங்க கட்டுப்படுவோம் அப்படின்னு சொல்லி கமலஹாசன் கூட அறிவிக்கிறாரு. இதுல கூட வந்துட்டு தனிச்சையா செயல்பட மாட்டாங்களா சார்?
திமுக கூட்டணி கட்சிகள்லாம் வந்து தங்களுடைய கொள்கையை திமுக கிட்ட அடமானம் வச்சுட்டாங்க, அடிமையா எழுதிட்டாங்க, அவ்வளவுதான். அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டாங்க. அதை வந்து அங்க இருக்கிற கட்சிகளை வந்து என்ன செய்யணும், சிந்திக்கணும். எந்த நம்ம நம்ம இப்படி ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்காது. ஒரு தமிழர் அவர்கள் துணை ஜனாதிபதியாக வரக்கூடிய வாய்ப்பு நம்ம நமக்கு நமக்கு கிடைச்சிருக்குன்னா நம்ம அதை பயன்படுத்தி ஒரு தமிழரை உச்சப்படுத்த உச்ச பதவியில கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னு சிந்திக்காம அரசியல் நோக்கோடையும் அடிமைத்தன புத்தியோட அவங்க செயல்படுறாங்க. இதை வந்து அந்தந்த பகுதியுடைய மக்கள், அவங்களுடைய தொண்டர்கள், அவங்களுடைய ரசிகர்கள், கமல்ஹாசன் அவங்களுடைய ரசிகர்கள், அவங்க தொண்டர்கள், அவங்களாம் சிந்திக்கணும். என்ன செய்யணும், இவங்க எப்ப முடிவெடுத்தாலும் தான், தன் குடும்பம், தன் வளம் இப்படிதான் சிந்திக்கிறாங்களே தவிர தமிழன், தமிழனுடைய உச்ச பதவி, அவங்களுடைய நலனை பத்தி சிந்திக்கிறது இல்லைங்கிறத அவங்களுடைய தொண்டர்கள் புரிஞ்சுக்கணும். திருமாவர்களுக்கும் அதே தான். திருமாவுடைய தொண்டர்கள் வந்து நான் தமிழர் பத்தி பேசுறேன், தமிழர்கள்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இதுக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஸ்டாலின் சொல்றதை நான் கேட்பேன், மாண்பு முதலமைச்சர் சொல்றதை கேட்பேன் அப்படின்னா நீங்க அடிமை சாசனம் எழுதி கொடுத்த மாதிரி தானே. இல்ல நாங்களும் அடிமை இல்லை, நாங்க சுயமாக சிந்திக்கக்கூடியவங்கன்னு சொல்றீங்களா? அப்ப இந்த விஷயத்துல நீங்க சுயமாக தானே சிந்திக்கணும். இது வந்து ஒரு ஜனாதிபதி துணை ஜனாதிபதி தேர்தல், ஜனாதிபதி தேர்தல். இது வந்து அரசியல நின்று நீங்க வந்து ஓட்டு வாங்கி நீங்க முதலமைச்சராவோ எம்பியாவோ நீங்க ஆக போறது இல்லை. அதுல போய் நீங்க அவங்ககிட்ட கேட்க தேவையில்லையே. நீங்க வந்து ஒரு எலெக்ஷன் நிற்கிறீங்க, எம் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல நீங்க எம்எல்ஏக்கு நிக்க போறீங்கன்னா நீங்க ஒத்த கருத்தோட நின்று நீங்க ஓட்டு வாங்க ஜெயிக்கணும். இது நீங்க ஓட்டு வாங்கி ஜெயிக்கிற எம்எல்ஏவும் இல்லை, ஓட்டு வாங்கி ஜெயிக்கிற எம்பியும் இல்லை. இதுல கூட நீங்க சுயமா முடிவெடுக்க தெரியலன்னா இதுக்கும் நீங்க அவரை போய் நீங்க அடி அடி வரணுங்கன்னா மக்கள் உங்களுடைய தொண்டர்கள் உங்களை புரிஞ்சுக்கிடுவாங்க. இது வந்து அவங்க தொண்டர்களும் உங்களுடைய ரசி கமலஹாசனுடைய ரசிகர்களும் அது கூட்டணி கட்சின்னு சொல்றாங்களா அவங்களுடைய தொண்டர்களும் புரிஞ்சுக்கணும். இந்த விஷயத்திலையாவது நாம் நம்முடைய கட்சி கொள்கை என்னவோ அதை முடிவெடுத்து செஞ்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இது ஒன்றும் எலெக்ஷன் இல்லை, இவங்க ஜெயிக்கிற எலெக்ஷன் இல்லை, இவங்க எம்எல்ஏவாவோ இவங்க எம்பியாவோ அவரை எலெக்ஷன் இல்லை. இது ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கிறது, அதுக்கு என்னுடைய கருத்தை நான் தேர்ந்தெடுக்கிறேன், அவ்வளவுதான். அப்படி போயிட்டே இருக்கணும். அதுக்கும் நீங்க அவர் அவர் கூட போய் நின்னீங்கன்னா நீங்க உங்க கட்சியை கலைச்சிட்டு மொத்த பேரும் என்ன செஞ்சிடலாம், திமுக போய் சேர்ந்துடலாம். மொத்தமும் ஒரே கட்சியா இருந்துட்டு போயிருப்போது, அவ்வளவுதான்.
திமுக வந்துட்டு அவர் ஒரு ஆர்எஸ்எஸ் வாதி, அதனால ஆதரிக்கவில்லையா? இல்ல வந்துட்டு சுதர்சன் ரெட்டி இங்க ஹைதராபாத்தை சேர்ந்த, அதாவது தெலுங்கானாவை சேர்ந்த இருக்கும் போது இங்க ஸ்டாலின் குடும்பமே வந்துட்டு தெலுங்கு சார்ந்தவர் அப்படின்னு பேசும்போது அதனால ஆதரிக்கிறாங்களா? எப்படி பாக்குறது இதை?
ஒரு வகையில் இருக்கலாம். ஏன்னா இவங்க வந்து க கலைஞருடைய குடும்பம் வந்து ஆந்திரா, அந்த ஓங்கோல் ஓங்கோல் அங்கே உள்ளது தான். அந்த அங்கே உள்ள மக்கள்லாம் அந்த வீடெல்லாம் காட்டுறாங்க. இப்போ என்னன்னா சிபி ராதாகிருஷ்ணன் ஐயா வந்து ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, இது வந்து அவர் சொல்றதுலேயே வந்து தகப்பனார் சொன்னதுக்கே மாறானது. ஆர்எஸ்எஸ் வந்து தேசப்பற்றுள்ள க இயக்கம் அப்படிங்கிறத நீங்க போய் ஒரு ஒரு வீடா போய் சொல்லுங்கன்னு எப்போ சொன்னாரு? தொண்ணூத்தி ஒன்பதுல கூட்டணி வைக்கும் போது ஆர்எஸ்எஸ் தேசப்பற்றுள்ள இயக்கம் அப்படிங்கிறத நீங்க என்ன செய்யுங்க, திமுக தொண்டர்களை செய்யுங்க, ஒரு ஒரு வீடா போய் சொல்லுங்க அப்படின்னு கலைஞர் கருணாநிதி சொன்னார். தனக்கு வேணும்னா அவனு சொல்லுவாரு, தனக்கு வேணாம்னா அவனு சொல்லுவாரு. ஆனா ஆர்எஸ்எஸ் வந்து மாண்புமிகு பிரதமர் நேரு அவர்கள் வந்து சுதந்திர தினம் அந்த பரேடுல ஆர்எஸ்எஸ்க்கும் அழைப்பு கொடுத்து அவங்களுக்கும் பரேட் நடத்த அனுமதி கொடுத்தாரு. எங்க சுதந்திர தினத்துல நடக்கும் இப்போ அறுபத்தி மூணு அறுபத்தி ரெண்டுல. ஏன்னா அப்போ நடந்த அந்த இந்தியா பாகிஸ்தான் போர்ல உணவு ஏற்பாடு செய்வதற்கு கொஞ்சம் பேர் தேவைப்பட்டாங்க. இராணுவத்தினரே உணவு ஏற்பாடு செஞ்சுக்கிடுவாங்கன்னாலும் அதையும் அவங்களே செய்யாமல் அவங்களுக்கு ஒரு கொஞ்சம் பேர் தேவைப்படும் போது அந்த இடத்த நிரப்புவதற்கு ஆர்எஸ்எஸ் தயாராக இருந்தது, செஞ்சு கொடுத்துச்சு. ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர் அனுப்பி வச்சுச்சு. என்னன்னா உணவு தயாரித்து ராணுவத்தை கொடுத்துருவோம், அந்த வேலையிலேருந்து உங்களை நாங்கள் நீக்கிறோம், நீங்கள் இப்போ என்ன செஞ்சுக்கலாம், போர் செஞ்சுக்கலாம்னு சொல்லி அந்த தியாகத்தை செஞ்சதுனால அந்த போர் முடிஞ்ச அடுத்த வருஷம் நடந்த சுதந்திர தினத்துல ஆர்எஸ்எஸ் உடைய பரேடை அந்த சுதந்திர தினத்துல நடக்க வச்சவர் யாரு? நீங்க சொல்ற அந்த கா காங்கிரஸ் உடைய பிரதமர் தான். அதை நீங்க மறந்துட்டீங்க. அதை மறந்துட்டு நீங்க என்ன செய்வீங்க, ஒரு ஆர்எஸ்எஸ் காரங்கிறீங்க. ஆர்எஸ்எஸ்ங்கிறது வந்து தேசத்துடைய தொண்டர்கள், ராஷ்டிரிய சுயம் சேவக், தன்னார்வ தொண்டர்கள், அவ்வளவுதான் அதுக்கு அர்த்தம். அந்த ஆர்எஸ்எஸ் கூட அர்த்தமே. இவர் ஆர்எஸ்எஸ் தான், ஆனா தேசத்தை பற்றுள்ளவர். ஆர்எஸ்எஸ்ங்கிறதே தேசப்பற்று கொண்டதுதான். அது நல்ல மனிதர் இவர். இதை மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க. இவர் வந்து தன் சுயநலத்துக்காண்டி அந்தந்த நேரத்துக்கு ஒன்று ஒன்று பேசிக்கிறாங்க. தொண்ணூத்தி ஒன்பதுல கலைஞர் பேசுனது வேற, அறுபத்தி ரெண்டுல அவர் நேரு செஞ்சதெல்லாம் நல்லதுதான். அதை விட்டுட்டு இப்போ என்ன செய்யறாங்கன்னா, இப்போ வந்து வாக்குக்காக என்ன செய்யறாங்க, ஆர்எஸ்எஸ் காரருங்கிறாங்க. அதை மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க. அவர் நிச்சயமா ஜன துணை ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கப்படுவார்.